யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi so family, welcome back to channel. அதான் இளையமா பார்க்க போகிற சீரிஸ் என்னன்னா இது என்ன மாயம் எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸை நான் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ள போயிடலாம். யுவா ஆதியோட ஃபேஸ் கழுத்தெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அவனோட ஷர்ட் பட்டனை ஓப்பன் பண்ணி கழுத்துக்கு கீழே தொடக்க வந்தாளா. அப்போ ஆதியோ அவகிட்ட என் பாடியை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லி சொன்னாலா. அதை கேட்ட யுவாவுக்கோ அப்போ மைண்டர்ஸ் என்னன்னா இவர் பெரிய மைண்ட் பெரிய ஓவரா பண்றாரு அப்படிதான் நினைச்சிருப்பா போல. அப்ப யுவாவோ அதுகிட்ட ம் ஓகேன்னு சொல்லிட்டு அமைதியா தொடச்சி விட்டுட்டு இருந்தா. அப்ப ஆதிக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பொண்ணு இவ்வளவு க்ளோஸ்டா இருக்கா, உனக்கே எதுவுமே தோணல, என் நேரம் இதே வேற ஒரு பொண்ணு இந்த இடத்துல இருந்தானா என் நேரம் என்னென்னமோ ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது யுவா ஆதிக்கு தொடச்சிட்டு இருந்தப்போ அவரோட சுண்டு விரல் ஆதியோட பாடியை டச் பண்ணுச்சு. யுவாவோட விரல் ஆதி மேல பட்ட உடனே அவ பாடி ஃபுல்லாவுமே சில்லுனாச்சு. அவளோட தொண்டை வறண்டு போச்சு. உடம்பு ஃபுல்லா வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சது. ஆதி ரொம்பவே பதட்டமானா அவளோட ஹார்ட் பீட் பயங்கரமா ரைஸ் ஆச்சு. ஆதிக்கே வேர்க்கிறது பார்த்து யுவா என்னாச்சு, ஏன் உனக்கு வேர்க்குதுன்னு சொல்லிட்டு அவ உடம்ப தொட்டு பார்த்தாளா. உடம்பு ரொம்ப சில்லுன்னு இருந்ததால ஏன் உடம்பு இவ்வளவு சில்லுன்னு இருக்கு, ஜுரங்கிற வரப்போதான்னு சொல்லி அவ நெஞ்சில முதுகுலெல்லாம் தொட்டு பார்த்துட்டு இருந்தாளா. அப்ப ஆதி யுவா ஸ்டாப் பண்ணி யுவா நிறுத்து, என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டப்போ யுவாவோ இல்ல உனக்கு ஜுரம் வருதான்னு செக் பண்றேன்னு சொல்லி சொன்னாளா. அதை கேட்ட ஆதி இல்ல வேணாம் ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாளா. அப்ப யுவாவோ என்னன்னு சொல்லி கேட்டப்போ நிறுத்து, எனக்கு பசிக்குது போய் சமைச்சு கொண்டு வான்னு சொல்லி சொன்னாளா. அது கேட்ட யுவா சரி ஓகே வெயிட் பண்ணு, ஒரு டூ மினிட்ஸ்ல உனக்கு என்ன குக் பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவ சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள போயிட்டா. அப்ப ஆதிக்குள்ள ஏன் விஷயம் ஓட ஆரம்பிச்சது. என்னாச்சு நமக்கு, திடீர்னு எடுத்து கொட்டுச்சு, பாடி ஏன் இவ்வளோ ஷிவராச்சு, உடம்பு ஏன் இவ்வளோ சில்லுனாச்சு, இது என்ன மாதிரி ஒன்று நடக்கும், இதுக்கு முன்னாடி இப்படி வந்ததே இல்லையே, இவதான் என்னமோ பண்றாளோ, சரி ஓகே இன்னொரு டெஸ்டிங்க போடலான்னு யுவா யுவான்னு சொல்லி யுவாவை கூப்பிட்டாளா. அப்ப யுவாவோ என்னன்னு சொல்லி கேட்டாளா. அப்ப ஆதி அங்க இருந்தா கேப்பியா, இங்க வரமாட்டியான்னு சொல்லி கூப்பிட்டப்போ யுவாவோ ஆதி கிட்ட வந்து என்னன்னு சொல்லி கேட்டா. ஆதிக்கு என்ன தோணுச்சுன்னு இவ்வளவு தூரத்துல எதுவும் தோணல, ஒரு வேற என்ன கொஞ்சம் கிட்ட வந்தா ஏதாவது தோணுமோன்ட்டு, இல்ல என் கழுத்துல ஏதோ ஓடுற மாதிரி இருக்கு, ஏதாவது பூச்சி கிச்சு ஓடுறதோ தெரியல, கொஞ்சம் செக் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டப்போ எங்கன்னு சொல்லிட்டு அவ தலையில கை வச்சு கழுத்துல தொட்டு பார்த்துட்டு இருந்தாளா. அப்ப மறுபடியுமே அவளுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சது. அப்ப டக்குன்னு அவனை ஸ்டாப் பண்ணி இல்ல அது பறந்து போயிடுச்சு, நீ கொஞ்சம் தள்ளி நில்லுன்னா. அப்ப இவ்வளோ லூசா மேல ஏதோ பூச்சி விழுந்துடுச்சு, கழுத்துல ஓடுற மாதிரி இருக்குன்னு செக் பண்ணி பாக்குறதுக்குள்ள இப்படி போ சொல்ற, நீ கூப்பிட்டு வந்தேன் பாரு லூசுன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டா. அப்ப ஆதியோ, கடவுளே இது என்ன ஃபீல் இது, இதுக்கு முன்னாடி யாரை பார்த்து இப்படி வரலையே, இந்த ஃபீலுக்கு அர்த்தம் என்ன உங்களால சொல்ல முடியுமா? ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆனதால இப்படி ஆயிருக்குமோ சொல்லுவாங்களா, ஒரு ஆக்சிடென்ட் டேமேஜ்னு. வேலை கீழே விழுந்ததால நரம்பு மண்டலத்துல தான் அடிபட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதோ. சரி ஓகே, டாக்டர் கால் பண்ணி நடந்து எல்லாத்தையும் சொல்லி என்ன இது கேட்கலான்னு முடிவு பண்ணி டாக்டருக்கு கால் பண்ணி டாக்டருமே கால் அட்டன் பண்ணி ம் சொல்லுங்க ஆதி, ஏதாவது வலிக்குதான்னு சொல்லி கேட்டப்போ ஆதியோ வலிக்கலாம் இல்லை டாக்டர், இந்த மாதிரி பாடி நீங்க கிளீனா வச்சுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதனால இவா எனக்கு வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தா. அப்ப திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு படப்படன்னு வந்துச்சு, வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சது, பாடி எல்லாம் ஷிமர் ஆயிடுச்சு, ஹார்ட் பீட் ரைஸ் ஆச்சு. ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆனதால இது சைடு எஃபெக்டான்னு சொல்லி கேட்டாளா? அப்ப கேட்ட டாக்டரும் ஆதி அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, அவங்க தலையில பெருசா எதுவும் அடிபடலை, you are completely all right, என்ன கையில கொஞ்சம் மைனர் ஃப்ராக்சர், கீழே விழுந்தப்போ நீங்க டக்குன்னு கை வச்சதால அங்க மைனரா கொஞ்சம் அடிபட்டிருக்கு, கால் நல்லாவே ஒரு கல்லில் அடிச்சதால கால் உடைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். ஏன் அவங்க இடுப்புல கூட எந்த இம்பாக்டும் ஆகல, you totally all right அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அது கேட்ட ஆதி அப்படியே எனக்கு வேர்த்து ஊத்துச்சு, உடம்பெல்லாம் நடுங்குச்சு. அப்புறம் ஹார்ட் பீட் ரைஸ் ஆச்சுன்னு சொல்லி கேட்டப்போ டாக்டரோ இதுக்கு முன்னாடி நீங்க யாரு கூட ரூம் ஷேர் பண்ணிருக்கீங்களா, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வெளியே போறது, ஒரே ரூம்ல தங்குறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படிதான் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டப்போ ஆதியோ அப்படிலாம் இல்லை, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பெருசா இங்கே வெளில போனதில்லை, அப்படியே போனாலுமே நான் தனியாக ரூம் எடுத்து தான் தங்குவேன், அருள் கூட என் கூட தங்க விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம வெளியே ரூம் கூப்பிட்டு வந்தாலும் லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் ட்ரெஸ்ஸை கழட்டுவேன், காலையில ஃபுல்லாக பெட்ஷீட்ல கவர் பண்ணிட்டு இருக்கும்போது அவளுங்களும் எழுந்து போவாளுங்க, என் உடம்ப பார்த்துருக்க யாருக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தப்போ ஹலோ ஆதி இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி டாக்டர் கேட்டாரா. அப்ப ஆதியோ ம் இருக்க சரி சொல்லி சொன்னப்போ அப்ப நீங்க யாரு கூடயும் ரூம் ஷேர் பண்ணதில்லை அப்படின்னா நீங்க ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அது கேட்ட உடனே ஆதியோ வாய் கூசாம ஆமான்னு சொல்லி சொன்னா. அதுக்கு டாக்டரோ அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம், உங்க நர்வ் சிஸ்டம் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, உங்களோட பாடி ரொம்பவே சென்சிட்டிவ், ஸோ அதனால தான் இன்னொரு பர்சன் முன்னாடி உங்க ட்ரெஸ்ஸை கழட்டினதாலையும் அவங்க உங்களை டச் பண்ணி டவல் பாத் கொடுத்ததாலையும் தான் உங்களுக்கு இப்படி ஃபீல் ஆச்சு, இதுக்கு ஆக்சிடென்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொன்னாரா. அது கேட்டதுக்கப்புறம் ஆதியுமே ஓகேன்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை அக்செப்ட் பண்ணிட்டு அமைதியான. ஏன்னா டாக்டர் சொன்னது உண்மை. இது நாள் வரைக்கும் நம்ம யாரு கூடயும் ரூம் ஷேர் பண்ணாம யாரு கூடயும் க்ளோஸா பழகாம திடீர்னு ஒருத்தவங்க நம்ம க்ளோஸ் ஆகி அவங்களே நம்ம ட்ரெஸ்ஸை கழட்டி டவல் பாத்லாம் பண்ணி விட்டா கூச்சமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாளா. அப்ப கரெக்டா இவங்க வந்து ஃபுட் ரெடின்னு சொல்லிட்டு வந்து நின்னா. அப்ப டாக்டர் இருந்த பக்கம் உங்க டவுட் கிளியர் ஆச்சு ஆதின்னு சொல்லி கேட்டப்போ ம் கிளியர் ஆச்சு சார், டவுட் கிளியர் ஆச்சுன்னு சொல்லி காலை கட் பண்ணா. அப்ப யுவாவோ என்ன டவுட்னு சொல்லி கேட்டாளா. அப்ப ஆதி இது என்னோட டவுட், நான் டாக்டர் போய் கேட்டேன், டாக்டரும் அதை கிளியர் பண்ணிட்டாரு, அதையே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஆதி அமைதியானா. அப்ப யுவாவோ என்ன டவுட்டு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, இந்த ஃபுட் சாப்பிடுன்னு சொல்லி அவ சமைச்ச ஃபுட் எடுத்துட்டு வந்து ஆதிக்கு ஊட்டி விட வந்தாளா. அப்ப ஆதியோ எனக்கு இது வேண்டான்னு சொல்லி சொன்னா. அதை கேட்ட யுவாவோ நீ தானே பசிக்குதுன்னு சொன்ன, அதான் போய் அவசர அவசரமா ஃபுட் ரெடி பண்ணிட்டு வந்தேன், என்ன இப்ப வேண்டான்னு சொல்றேன்னு சொல்லி கேட்டப்போ ஆமா அப்ப வேணும் இப்ப வேண்டான்னு சொல்லி சொன்னா. அதை கேட்ட யுவாவோ என்ன உளறுன்னு சொல்லி கேட்டப்போ உன்னை இங்கிருந்து அமுச்சு விடதான் அப்படி சொன்னேன், சும்மா சும்மா அதை ஒட்டிக்கிறேன், எனக்கு ஒன்றும் ஃபுட் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ஸ்விக்கியில் ஃபுட் ஆர்டர் பண்ணா. அப்போ யுவாவோ நீ எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வரணும்னு சொல்லி சொன்னால. அதை கேட்ட ஆதி அதை எப்படி நீ சொல்ற இவ்வளோ கான்ஃபிடென்ட்னு சொல்லி கேட்டப்போ அதுவா ஆதிக்கிட்ட ஒரு கீயை காட்டி இது எதோட கீ உனக்கு தெரியுமான்னு சொல்லி ஆதிக்கிட்ட கேட்டாளா. அப்ப ஆதியோ இது எப்படி உன் கைக்கு வந்துச்சுன்னு சொல்லி கேட்டப்போ இதுதானே வீட்டோட மெயின் டோர் கீ, இது பூட்டி எடுத்துட்டு வந்து இந்த டேபிள் மேல நான் வச்சுட்டேன், கதவை ஓப்பன் பண்ணியிருந்தா தான் இந்த டெலிவரி பர்சனால உள்ள வர முடியும், இப்போ எப்படி வர முடியும்? ஓ நீ போய் வாங்கிட்டு வருவியா, சரி சரி வாங்கிட்டு வான்னு சொல்லி அங்க முன்னாடி இருந்த ஒரு டேபிள் மேல கீயை வச்சுட்டு போ, நான் உன்னை ஸ்டாப் பண்ணலையே, நான் கீ எடுத்துட்டு போய் கதவுல கீயை போட்டு டோரை ஓப்பன் பண்ணி ஃபுட் வாங்கிக்கோ, நான் உன்னை தடுக்கலையேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சேர்ல போய் உட்காந்து ஓ இந்த ஃபுட் ரெடி பண்ணது உனக்கு நினைச்சியா, எனக்கு எப்படியும் நான் சமைச்சு கொடுக்கறத நீ சாப்பிட போறதில்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும், உன்ன மாதிரியே என்னையும் காசோட வேல்யூ தெரியாம காசை வேஸ்ட் பண்ண சொல்றியா, என்னாலலாம் உன்ன மாதிரி காசு வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியா அந்த சேர்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்ப ஆதியோ யுவா கிட்ட யுவா விளையாடாத போய் டோர் ஓப்பன் பண்ணி விடுன்னு சொல்லி சொன்னா. அப்ப யுவாவோ யார் சொன்னது நான் விளையாடுறேன்னு, நானும் விளையாடலையே, I'm serious சீரியஸா சொல்றேன், உனக்கு வேணும்னா நீ போய் கதை ஓப்பன் பண்ணிக்கோ, என்னாலாம் போக முடியாது, அப்படி நான் போய் கதை ஓப்பன் பண்ணோன்னா நான் சமைச்சிருக்கேன்ல அந்த ஃபுட்டு நீ சாப்பிடு, நீ இதை சாப்பிட்டீங்கன்னா நான் கதவை போய் ஓப்பன் பண்றேன்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட சொன்னாலா. அப்ப ஆதியோ நீ சமைச்சதே நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொல்ற, இப்போ நீ மிச்சம் வச்ச அந்த எச்ச நான் சாப்பிடுன்னு நினைக்கிறியா, எனக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படின்னா. அப்ப ஐயோ தேவையில்லைன்னா மூடிட்டு உட்காருன்னா. ராய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தப்போ ஆதி ஃபோன்ல ரிங் அடிச்சது. அது வேற யாரும் இல்லை, ஸ்விக்கி டெலிவரி பர்சன் தான். ஆதி கால் பண்ணி ஃபுட் வந்துருச்சு, உங்க வீட்டுக்கு வெளியில தான் நிக்கிறேன், வந்து ஃபுட்டு பிக் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்களா. அதை கேட்ட ஆதி அவனை மியூட்ல போட்டு இவனை மறுபடியும் சொல்றேன், கதை ஓப்பன் பண்ண முடியுமா முடியாதுன்னு சொல்லி கேட்டேன். அப்ப இவாவோ நீ என்னோட ஃபுட்டை சாப்பிட முடியுமா முடியாதுன்னு சொல்லி கேட்டேன். அப்ப ஆதி அவளுக்கு எதுவுமே பதில் சொல்லாம ஃபோன் எடுத்து காதுல வச்சு சார் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னு சொல்லி கேட்டேன். அப்ப அவரோ என்னன்னு சொல்லி கேட்டப்போ இல்லை சார் நான் கதவை லாஸ்டா பூட்டினப்போ சாவி எங்க வச்சேன்னு தெரியல, சாவி மிஸ் ஆச்சு, டோர் லாக்ல இருக்கு, என் கால் உடஞ்சிருக்கு, நான் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கேன், கூடவே என் டிரைவரும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, கூடவே என் டிரைவரும் மாட்டிக்கிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பொண்ணுங்க தான், எங்களால் வெளியே வர முடியாது, கதவை உடச்சிட்டு உங்களால் உள்ள இருந்து ஃபுட்டு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டப்போ ஃபர்ஸ்ட் அந்த டெலிவரி பர்சனும் ரொம்ப பயந்தார். அதுக்கப்புறம் ஓகே என்னால் எந்த ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு எப்படி இந்த கதவை உடைக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்போ நாமளே உடைச்சி போலீஸ் வந்துட்டா என்ன ஆகுறது, ஒருவேளை நம்மள திருட நினைச்சிருவாங்களேன்னு பயந்து போலீஸுக்கு கால் பண்ணி போலீஸ் அவரை வச்சு நடந்த எல்லாத்தையும் சொல்லாரு. அப்போ போலீஸோ நீங்களே கால் பண்ணுங்க, அவங்க சொன்னது உண்மைன்னு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கதவை உடைப்போன்னு சொல்லி சொன்னாங்களே. அது கேட்ட உடனே அந்த டெலிவரி பர்சனுமே மறுபடியுமே ஆதிக்கு கால் பண்ணாங்க. அப்போ ஆதியோ ப்ளீஸ் சார், நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள பொண்ணுங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம், எப்படியும் இந்த கதவை உடைங்க ப்ளீஸ் சார் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்களோ ஓகே நாங்கள் கதவை உடைச்சிட்டு உள்ள வரோம்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஆளை கட் பண்ணிட்டு ஃபயர் இன்ஜினை வர வச்சாங்க. அப்போ உள்ள இருந்த யுவா உனக்கு எவ்வளோ பண திமிரு இருந்தா கதவை உடைஞ்சாலும் பரவாயில்ல என் கையில இருந்து ஃபுட் வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன் அப்படின்னு சொல்லி வெளியே நடக்கிற கலையம்பரம் தெரியாம உள்ள ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதே சேம் டைம் ஃபயர் இன்ஜின் நாங்கள் வெளியே வந்து கதவை உடைக்க ரெடியானாங்க. அப்ப அதே சேம் டைம் நிறுத்துங்கன்னு சொல்லி எங்க இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு சொல்லி பார்த்தா அங்க வந்து அருள் சார் என்ன பண்றீங்க வெயிட்னு சொல்லி சொன்னப்போ போலீஸோ என்னாச்சு யார் நீங்கன்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு அருளோ சார் என்னோட சிஸ்டர் தான் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டப்போ அதுக்கு போலீஸோ நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்களா. அப்ப அருளோ அவளை ஸ்டாப் பண்ணி வேண்டாம் சார் இருங்க, அந்த வீட்டோட ஸ்பாக்கி இன்னொன்னு என்கிட்ட இருக்கு, உள்ள இருக்கிறது என்னுடைய ஹாஃப் சிஸ்டர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ போலீஸோ ஓகே நீங்க கதவை ஓப்பன் பண்ணுங்க, நாங்கள் உள்ள வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அங்கிருந்து கிளம்புவோன்னு சொல்லி சொன்னாங்களா. அதை கேட்டவொடனே யாராலோ ஓகேன்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணி உள்ள கூப்பிட்டு போய் அதுகிட்ட கன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் அங்கேருந்து அமுச்சு விட்டாங்க. தென் அதுக்கப்புறம் அந்த டெலிவரி பர்சன் கிட்டேருந்து ஃபுட்டு வாங்கிட்டு அவரையும் அங்கேருந்து அமுச்சு விட்டுட்டு ஆதிக்கிட்ட ஃபுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்து வெளியே என்ன அம்புலி தும்புலி நடக்குதுன்னு தெரியாம உள்ள என்ன ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, யுவா நீ போ கிச்சன்ல ஏதாவது வேலை போய் பாரு, இல்லை வெளியே வேலை போய் பாருன்னு சொல்லி அவளை இங்கேருந்து அமுச்சு விட்டுட்டு ஆதிக்கிட்ட போய் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டப்போ இப்ப பாரு சாவியை கொண்டு வந்து மூடி வச்சுட்டு அவ என்ன விளையாட்டு காட்டுறான், திமிரு உடம்பு ஃபுல்லா திமிரு, இந்த திமிரை ஒரு நாள் ஒரு நாள் அடக்கி காட்டுறேன், எனக்கு ஹெல்ப் பண்ண தானே அவளை அமுச்சு விட்டீங்க, ஆனா அவளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியே தெரியல, உதவி பண்ணலனாலும் உபத்திரம் பண்ணாம இருக்கலாம்லன்னு சொல்லிட்டு இருந்தப்போ அருளோ அவளை ஸ்டாப் பண்ணி சரி ஓகே வெயிட் பண்ணு நான் போய் அவட்ட பேசிட்டு வரேன்னு யுவா கிட்ட போனா. அங்க யுவாவோ அருள் கிட்ட நீங்க எதுக்கு என்னை அப்பாயிண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு அருளோ ஆதிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க, அப்புறம் ஆதிக்கு டிரைவரா இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ யுவாவோ இப்போ என்னால் அவங்களுக்கு எதுவும் டிரைவிங் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களே வீட்டில் ஸ்டாக் ஆகி போயிடுவாங்க, ஸோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு அவங்களுக்கு சமைச்சு கொண்டு போய் கொடுத்தேன். ஆனால் இது வரைக்கும் என் ஃபுட்டு அவங்க சாப்பிடவே இல்லை, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்றேன், என்கிட்ட எந்த ஒரு ஹெல்ப்புமே கேட்கல, என்னை பொம்மை மாதிரி அமைதியாக நிற்க வச்சுட்டு இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்கல்ல அந்த பர்சன் கிட்ட காசு கொடுத்து எல்லா வேலையும் வாங்கிக்கிறாங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, அப்புறம் எதுக்கு நான் சொல்லி கேட்டாளா.
அருளோ எனக்கு புரியுதுன்னு சொல்லி சொன்னால. அப்ப யுவாவோ என்ன புரியுதோ எனக்கு தெரியல, அவங்கள மாதிரி பணத்திலே விளையாடுறவங்களுக்கு பணத்தோட அருமை தெரியாது. இந்த மாதிரி ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறவங்களுக்கு தான் பணத்தோட அருமை தெரியும். அது மட்டும் இல்லாம டாக்டர் அவளை சத்தான ஃபுட்டை சாப்பிட சொல்லியிருக்காங்க. இவ எப்பவுமே ஹோட்டல்ல இருந்தா வர வச்சு ஃபுட்டு சாப்பிட்றதா, ஹோட்டல்ல இருக்கிற ஃபுட்ல என்ன சத்து இருக்கு, பணம் தான் வேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாளா. அப்ப அருளோ ஓகே நீ அமைதியா இரு, நான் போய் ஆதிக்கிட்ட பேசுறேன், பேசி அவளுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அருள் ஆதிக்கிட்ட போனா. ஆதி அருள் சொன்னா கேட்பாளா என்ன? சரி வாங்க பாப்போம் அருள் எப்படி ஆதியை சம்மதிக்க வைக்கிறான்னு. அருள் ஆதி கிட்ட போய் என்ன ஆதி உன் காசு இவ்வளவு வேஸ்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னப்போ என் காசு நான் வேஸ்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னால. அப்ப அருளோ ம் நீ சொல்றது கரெக்டா, உன் காசு நீ வேஸ்ட் பண்ற, ஆனா இப்படி ஒரு திமிர் பிடிச்ச பொண்ண ஃப்ரீயா விட்டா வெடி பாப்ப என்ன ஹைட் வெயிட்டா பேசுறா தெரியுமா, உனக்கு ஞாபகம் இருக்கா, அவன் மட்டும் என்கிட்ட வேலைக்கு வரட்டும் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ அவ வேலைக்கு வந்திருக்கா, அதுவும் ஒன்னால இல்ல உங்க அம்மாவால. உன்னால அவளை வேலைக்கும் வர வைக்க முடியல, அவளை வேலையும் வாங்க முடியல, நீ தான் என்னதான் செய்வோவோ எனக்கு புரியலன்னு சொல்லி சொல்லி ஆதிய நல்லாவே தூண்டி விட்டா. அப்ப ஆதி அருள் கிட்ட அப்ப ஆதி அருள் கிட்ட அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லி கேட்டாளா. அப்ப அருளோ வேற ஒன்றும் இல்லை, டெண்டர் விட்டோம்ல அதுக்கான ஃபைல்ஸ் வந்திருக்கு, அவன்கிட்ட சைன் வேணும், இந்த படிச்சு பார்த்துட்டு சைன் போட்டு வை, நான் காலையில வந்து இந்த ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு ஃபைல் அங்க வச்சுட்டு பக்கத்துல உட்காந்தாளா. அப்ப ஆதியோ அருள் கிட்ட வந்த வேலை முடிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்டா. அப்ப அருளோ ம் முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னானா. அப்ப ஆதியோ அப்ப கிளம்பலாம்லன்னா அதை கேட்ட அருளுமே அங்கிருந்து கிளம்பி போனா. அருள் அங்கேருந்து போனதுக்கு அப்புறம் ஆதி அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாளா. அப்ப யுவாவோ ஓரமா நின்னு ஆதி பண்றதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாளா. அப்ப ஆதியோ அவளை பார்த்து என்ன பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்டப்போ இப்ப ஏன் மைண்ட் வாய்ஸ் ம் இதுதான் அழகுல மயங்கிறது அப்படின்னு தான் தோணுச்சு. யுவாவோ ஆதி கிட்ட வேற என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்டா. ஆதி நாங்க பிஸியா ஃபைல் பார்த்துட்டு இருக்கோம்ல வந்து ஊட்டி விடுன்னு சொல்லி இவன் கிட்ட சொன்னாளா. தென் யுவாவுமே ஆதிக்கு ஃபுட்டை ஊட்டி விட்டு இருந்தா. அப்ப கரெக்டா வீட்டோட கதவை யாரோ தட்டுற மாதிரி இருந்து. அப்ப ஆதியோ உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாளா. அப்போ அங்க வீட்டுக்குள்ள ஒரு பையன் வந்தான். அப்ப ஆதியோ உட்காந்துட்டு யார் இவன் பார்த்துட்டு இருந்தாளா. அப்ப அந்த பையன் உள்ள வந்தவ யுவா ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி, யுவா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன சாப்பிட்டியா, எப்படி இருக்கன்னு சொல்லி ரொம்ப அக்கறையா விசாரிச்சுட்டு இருந்தானா. அப்ப ஆதியோ இந்த முகர்கட்டியை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த ஒரு ஃபீல் வருது, பட் வேறதான் தெரியல அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்குள்ள யோசிச்சுட்டு இருந்தா. யுவாவோ அவன்கிட்ட உனக்கு எப்படி இந்த இடம் தெரியும்னு சொல்லி கேட்டப்போ அதுக்கு அவனோ இல்லை உங்க வீட்டுக்கு போய் கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க நீ இங்க இருக்கன்னு, உன்னை பார்த்து ரெண்டு நாள் ஆகுது, கால் பண்ணா எடுக்க மாட்ற, மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண மாட்ற, நீ எப்படி இருக்க ஏது இருக்கேன்னு மனசு ரொம்ப துடிச்சிட்டு இருந்தது, அதான் நேரில் வந்து பார்க்கலான்னு இங்க வந்த, நீ எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டப்போ அப்போ யுவாவோ நான் நல்லா இருக்கேன், த்ரீ மந்த் இங்கே தான் எனக்கு ஒர்க், முடிச்சதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட வந்து பேசுறேன், நீ இப்போ கிளம்புன்னு சொல்லி அவனை இங்கேருந்து அமுச்சு விட போனாளா. அப்போ அவனும் சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், அப்பப்போ ஒர்க்கில் ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு கால் பண்ணுறியான்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அவளோ ம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கேருந்து அவன் அனுப்பிச்சு விட்டான். அவன் போனதுக்கப்புறம் மறுபடியுமே அதுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாள். அப்ப ஆதி யுவா கிட்ட யார் இவன்னு சொல்லி கேட்டப்போ யுவாவோ ரவின்னு சொல்லி சொன்னா. அப்ப ஆதி ம் பெரிய புத்திசாலி, அவன் ரவின்னு எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னாலா. அது கேட்ட யுவாவோ எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டா, ம் இது பெரிய அக்கா ரகசியம், அதான் நீ ரவி ரவின்னு கூப்பிட்டிய அப்பவே தெரியுதேன்னா. தென் யுவாவோ வேற என்ன உனக்கு வேணும்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு ஆதியோ அவன் உனக்கு யாரு யாருன்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு யுவாவோ அவன் என் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொன்னா. அது கேட்ட உடனே ஆதிக்கு பொறையிடுச்சு. அப்போ யுவாவோ சாப்பிடும் போது பேசாதுன்னு எத்தனை தடவை சொல்றது, டா தண்ணியை குடி சொல்லி தலையில தட்டி விட்டு அவளுக்கு தண்ணியை குடிக்க வச்சா. தலையில தட்டி விட்டு அவளுக்கு தண்ணி கொடுத்து குடிக்க வச்சா. அது தண்ணி குடிச்சிட்டு என்ன சொன்னேன்னு சொல்லி கேட்டாளா. அதுக்கு யுவாவோ என் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொன்னேன். ஏது பாய் ஃப்ரெண்டா? எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி என்ன ஃபேமிலி என்ன நினைக்கிறீங்க? யுவாவுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? அப்புறம் எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க? யுவாவும் ஆதியும் ஒன்று சேருவாங்களா, இல்லை அந்த பையனும் யுவாவும் தான் ஒன்றா இருப்பாங்களான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருக்கேன். Because family I.